வெள்ளிங்கிரி மலை, இந்த மலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அங்கே நான் பார்த்து ஃபீல் பண்ண விஷயங்களை இங்கே ஷேர் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து மேற்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாணி மலையை ஒட்டி அமைந்துள்ள ஒரு பகுதி. இது மேற்கு தொடர்ச்சி மலை தொடரின் ஒரு பகுதி. இந்த மலைக்கு கிழக்கே பார்த்தோன்னா தொடர்ச்சியாக மருதமலை அமைந்திருக்கிறது. இந்த மலைக்கு ஏன் அந்த பெயர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த மேகங்கள் சூழ வெள்ளி வார்படத்தால் மூடியது போன்ற ஒரு தோற்றம் அளிக்கும் இதன் உச்சிப்பகுதி. இதனால் வெள்ளிங்கிரி மலை என்ற பெயர் பெற்றது. இந்த மலையின் அடிவாரம் பார்த்தா பூண்டி என அழைக்கப்படுகிறது. அங்கே வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயில் ஒன்று உள்ளது. தாயார் மனோன்மணி அம்மன் அப்படிங்கிற பெயரில் காட்சி தராங்க. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து பார்த்தோன்னா 6500 அடி உயரத்தில் இருக்குது. நம்ம மலை ஏறும்போது வெள்ளை விநாயகர் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதைவனம், அர்ஜுனன் வில்லு, பீமன் கலியுருண்டை, ஆண்டி சுனை, இப்படி நிறைய இடங்களை நம்ம கண்டு மகிழலாம். இந்த வெள்ளிங்கிரி மலை பார்த்தோன்னா இமயமலையின் உள்ள கைலாயத்துக்கு இணையாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய மலை. இந்த மலையை பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி, தட்சிண கைலாசம், பூலோக கைலாசம், தென் கைலாயம், இப்படி பல பேர்களால் பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சிவன் பார்த்தோன்னா பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்த வடிவமாக காட்சி தருகிறார். இது வந்து ஒரு பஞ்சபூத தலம். இங்கு பல சித்தர்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்தூல வடிவிலும் சூட்சும வடிவிலும் இன்றளவும் வசித்து வருவதாக நம்பப்படுகிறது. இந்த 7 மலைகளுமே நம்ம மனித உடலில் உள்ள 7 சக்கரங்களை குறிக்கிறதாக கொள்வது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடலில் 7 சக்கரங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிபுரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞை, சகசிராரம். இந்த 7 சக்கரங்களை நம்ம கடந்து போகும்போது இறைவனை நெருங்கலாம். அதே மாதிரி இந்த 7 மலைகளையும் தாண்டி நம்ம போகும்போது இங்கே சிவனை தரிசிக்கலாம். இந்த கோயில் அமைந்துள்ள ஒரு பகுதி அடர்ந்த வனப்பகுதி. இங்கே நிறைய யானைகள் நடமாட்டம் இருக்கும். நிறைய மூலிகைகள் நிறைந்த ஒரு பகுதி. இங்கே சிவன் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சலிங்கேஸ்வரர் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுகிறார். நன்றி.